பார்த்துக்கலாம். அதில் செகண்ட் கணக்கு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு sum மாதிரி தான் போட போகிறோம். செகண்ட் பாருங்கள், தந்தை மற்றும் மகனின் தற்போதைய வயது விகிதம் ஆறு is to ஒன்று. ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர்களின் வயது விகிதம்னு கேட்டிருக்காங்க. Is to ரெண்டு எனில் மகனின் தற்போதைய வயது. இல்லை நைன்டீன் நைன்டி நைனில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின் தான். இப்போ பாருங்கள், வெரி வெரி சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு எப்படி சம்மு போட்டோமோ அதே மாதிரி தான். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? தந்தை மற்றும் மகன், தா மான்னு போட்டிருக்காங்க, தாமான்னு போட்டு தந்தை மற்றும் மகன் வயது எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆறு is to ஒன்று. அடுத்து ஐந்து வருடங்கள் கொடுத்துருக்காங்க. ஐந்துங்கிறத நம்ம தனியாக எழுதிக்கிறோம். அது அடுத்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு அதில் வயது விகிதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஏழு is to ரெண்டு எனில் மகனின் தற்போதைய வயதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன, ரெண்டு ரேஷியோ கிடச்சி. நம்ம எப்பயுமே அதை சம்மை பார்க்கும்போது ரெண்டு ரேஷியோ கொடுத்தா மட்டும்தான் நான் சொல்கிற மெத்தட் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதில் பார்த்துங்க, ரெண்டு ரேஷியோ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து நம்ம கழிக்க போகிறோம். ஏழில் ஆறு போச்சுன்னா ஒன்று, is to ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. இப்போ கரெக்டாக இங்கே வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? ரெண்டுமே சேமாக கிடச்சிருக்கு. அப்போ இந்த மெத்தடு கரெக்ட் தான். இப்போ பாருங்கள், இது என்னது? தந்தை மற்றும் மகனின் வயது. இது ஐந்து வருடங்களுக்கு பிறகு, இது பிறகு. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஒன்று கிடச்சிருக்கு. சீக்குவல் டு வேல்யூ எவ்வளோனா ஃபைவு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மகனின் தற்போதைய வயதுன்னு கேட்டிருக்காங்க. மகனின் தற்போதைய வயது. அப்போ எங்கே இருக்குது? மகனில் எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்க? ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஒன்றோடைய தான் நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். ஒன்று இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? அஞ்சு தான் வரும். அப்போ மகனின் தற்போதைய வயதுனா ஐந்து ஆண்டுகள் தான் கரெக்டான ஆன்சர். Thank you.